திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
சிற்றம்பலம். எட்டாம் திருமுறை மாணிக்கவாசகர் அருளியது. மாணிக்கவாசகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. யோகாம்பாள் சமேத ஆத்மநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எட்டாம் திருமுறை 2 கீர்த்தி திரு அகவல். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி என்னில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும். தில்லை எனும் மிக பழமையான ஊராகிய சிதாகாயத்தில் நடனம் ஆடிய தன் திருவடியை உயிர்கள் அனைத்திலும் பொருந்தி இடம்பெற்று விளங்குகின்றான் என் ஈசன். எல்லா உயிர்களிலும் எண்ணிக்கையற்ற பல்வேறு குணங்களுடன் கூடியிருந்தாலும் அனைத்திலும் ஒரே தன்மையுள்ள அழகுடன் விளங்கி இப்பூவுலகிலும் விண்ணோர் உலகிலும் தேவர்கள் உலகிலும் நின்று இருக்கின்றான். துண்ணிய கல்வி தோட்டியும் அளித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும் அடியாருள்ளத்து அன்புமிதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும். நுணுக்கமான கலைத்திறனையும் கல்வி அறிவையும் தோற்றுவிப்பதுவும் உண்மை ஞானத்தை அருளி அவைகளை அளிப்பதுவும் இறைவனான ஈசனே. அந்த இறைவனே என் அறியாமை என்னும் இருள் முழுவதையும் நீக்கி அருளினான். அன்பே நிறைந்து அவனையே நினைந்து கண்ணீர் விட்டு அழுதிடும் தன் அடியார்கள் உள்ளமே கோயிலாக கொண்டு ஈசன் குடியிருக்கும் இடத்தின் சிறப்பை எனக்கும் அளித்தான். மண்ணும் மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புறவெய்தியும். பெருமை பெற்ற நிலையான மலை என நின்ற மகேந்திர மலையில் அன்று பராசக்திக்கு சொன்ன ஆகமத்தின் பொருளை வெளிப்படச் செய்த உன் அருளினால் ஆகாயமே கல்லாகி நின்ற அண்டக்கல் எனும் தலத்தில் என் ஆன்மாவோடு கலந்து இன்ப நிலை காட்டி அருள் செய்தாய். அங்கே பெண்ணில் நல்லாளாகிய அன்னை பராசக்தியுடன் கூடி நாதத்தின் இலயமாக எழுந்தருள்கின்றாய். பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னொடும் எஞ்சாதீண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடி கிஞ்சுக வாயவன் விராவு கொங்கை நல் தடம் படிந்தும். பஞ்சபூதங்களும் ஒன்றிணைந்து நிற்கும் அந்த பள்ளிக்கூடத்தில் பால்மொழியாளாகிய வாழை சக்தியுடன் சேர்ந்தே என்றும் குறையாமல் பெருகுகின்ற பெருங்கருணையாகிய நின் இனிய அருளை விளைவிக்கின்றாய். வில்லேந்தி வந்த வேடனது கோலம் தாங்கிய வண்ணம் தன் அடியார் உள்ளத்தில் முருக்கம் பூ போன்ற வாய் இதழ்களை உடையவளும் இணைந்து நிற்கும் அழகிய கொங்கைகளையுடைய உமாதேவி விளங்கும் நல்ல தடாகமான நீரினில் நின் திருவடியை பதித்து நின்றுள்ளாய். கேவெடராகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்றாய் முகங்களால் பணித்தருளியும். மீனவ வலைஞனாகி வந்து சுறாமீனை கொன்றும் பெருமை மிகுந்த ஆன்மாக்கள் விரும்புகின்ற ஆகம நூல்களை கடலில் இருந்து மீட்டு எடுத்தும் பின்பு அவ்வாகமங்களை நிலைத்திருக்கும் மகேந்திர மலையில் இருந்து தனக்குரிய தத்புருஷம், வாமதேவம், சத்தியோஜாதம், ஈசானம், அகோரம் என்ற 5 முகங்களால் உபதேசித்து அருள் செய்தாய். நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரிய நாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி. நான்கு வேதங்களையும் ஓதி உபதேசிக்கும் அளப்பரிய முடிவே இல்லாத அறிவு படைத்த அந்தணனாய் வந்து நந்தம்பாடியில் அமர்ந்து அருள் செய்தாய். வெவ்வேறு உருவங்களாகவும் வெவ்வேறு குணங்களும் கொண்ட உயிர்களாகவும் நூறு நூறாயிரமாகவும் இவ்வுலகில் வரும் அனைத்திலும் நீ இயற்கையில் ஒரே வடிவுள்ள இயல்பினாகவே நின்றுள்ளாய். ஏருடை ஈசன் புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடதன் மிசை சதுர்படச்சாத்தாய் தான் எழுந்தருளியும். காளை வாகனத்தை உடைய ஈசன் உலகினை உய்வித்தல் பொருட்டு உமையொரு பாகனாய் வந்து அருள் செய்தான். குதிரைகளை ஓட்டிக்கொண்டு மேற்கில் இருக்கும் மதுரை நகர்க்கு திறமையுடன் குதிரைகளை பழக்குபவனாக தானே எழுந்தருளினாய். வாசி எனும் குதிரையை கொண்டு திறமையுடன் மேலே ஏற்றி நின் திருவடியை பற்றி தியானித்திருப்பவர்கள் உள்ளத்தில் சோதி ஒளியாகத்தானே எழுந்தருள்வாய். வேலம் புத்தூர் விட்டெரு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பண மதனில் சாந்தம் புத்தூர் வில் பொறு வேடக்கு ஈந்த விளைவும்.
வேலம்புத்தூரில் முருகப்பெருமானுக்கு வேல் ஆயுதம் கொடுத்து அழகான தன் திருக்கோலத்தை காட்டிய கொள்கையுடையவன் நீ. சாந்தம்புத்தூரில் விற்போர் புரியும் வேடனுக்காக கண்ணாடியை காட்சி கொடுத்து படைக்கலன்களை கொடுத்தவன் நீ. முக்கனி அருளிய முழு தழல் மேனி சொக்கதுவாக காட்டிய தொன்மையும் அரியொடு பிரமக்கு அளவறி ஒன்னான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும். தன் பக்தனுக்கு அருள் செய்ய கொள்ளுப்பையில் பூரண தீ வண்ணனாக அழகே வடிவாக உன்னை காட்டிய வரலாறு கொண்டவன் நீ. விஷ்ணுவும் பிரம்மனும் கூட அளந்து காண முடியாதவன் நீ. எனக்கு நன்மை செய்யவே நரியை குதிரையாக்கிய எம்பெருமான் நீ. ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டானெங்கோ நருள் வழி இருப்ப. என்னை ஆண்டு கொண்டு அருள தன் அழகு மிகு திருவடியை காட்டி அருளினாய். பாண்டிய மன்னனுக்கு குதிரைகளை விற்று அவன் கொடுத்த பொன்னை பெற விரும்பாமல் என்னை விரும்பி ஆட்கொண்டான் எம் தலைவன். அவன் அருள்வழி ஒன்றையே நாடி இருக்க. தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகரிருந்து. தூண்டிவிடப்படும் விளக்காய் தன் தொன்மையான சோதி வடிவாய் தோன்றி நின்றான். அச்சோதி ஒளியில் உருவாக வந்து இவ்வுலகம் மாயையால் வந்தது என உணர்த்தி தான் ஒருவனே இயல்பாகவே மலங்கள் சேராதவன் என காட்டிய உண்மையும் உணர்ந்தேன். மதுரை பெருநகரில் பொருந்தி நல் நாதனாகி நின்றான். குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையில் இருந்து வித்தக வேடகம் காட்டிய இயல்பும். அவனே என் பொருட்டு குதிரை சேவகனாகி வந்து திருவிளையாடல் செய்தான். அம்மதுரை மாநகரிலேயே வாழ்ந்த வந்தி எனும் அடியவர்களுக்காக அவள் பாங்காய் பிட்டுக்கு மண் சுமந்து அருள் செய்த அவன் எளிமையான தன்மையும் உத்தரகோச மங்கை எனும் தலத்திலிருந்து ஞான குருவாய் வேடமிட்டு காட்டிய நீ அன்பே இயல்பாக கொண்ட அருளாளன். பூவணம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும்.
திருப்பூவணம் என்னும் தலத்தில் பொலிவான முகத்துடன் தூய தன் பொன்மேனியை காட்டி அருளிய உன் பழமையான கருணையும் கண்டேன். திருவாத ஊரில் வந்து இனிதாக அருளி உன் பாதச் சிலம்பின் ஒளியால் நாதத்தை எனக்களித்த பண்பாளன் நீயே. திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவளமதனில் பொழிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும். ஞானச் செல்வம் நிறைந்த திருப்பெருந்துறையில் எனக்கு மெய்ப்பொருள் உபதேசித்தருளிய ஞானச் செல்வனாய் குரு பெருமான் ஆகி சோதியிற் சோதி எனும் மூலமான அந்த கருவான சோதி ஒளியில் தன்னை மறைத்து கொண்ட கள்ளத்தனமும் பூலோகத்தில் எல்லா உயிர்களோடு பொலிவாக இனிதமர்ந்து அருள் செய்தும் அவற்றின் பாவங்களை அழித்தும் புண்ணியனாய் ஆக்கும் வல்லமையை தருபவனும் நீயே. தண்ணீர் பந்த சயம்பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில் குருந்தின் கீழண்டு இருந்த கொள்கையும். பாண்டிய மன்னன் படைகளுக்கு தண்ணீர் பந்தல் அமைத்து அவனை வெற்றி பெற வைத்து நல்ல நீர் தந்து காவலனாக நின்ற நலமும் நீ. அன்றி நீ திருவெண்காட்டிற்கு விருந்தினனாக வந்து குருந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருந்து குருவாக நின்று இருந்ததனை இருந்தபடி காட்டிய கொள்கையும். பட்டமங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும். பட்டமங்கலத்தில் வெகு அழகாய் இருந்து அங்கு அட்டமா சித்திகளையும் செய்து அருளினாய். வேடனாகத் தான் விரும்பியவாறு உருவம் கொண்டு தோன்றி வந்து உன் அருட்செயல் முடிந்த பின் காட்டிலே மாயமாய் மறைந்தாய். மெய் காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கானொருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரில் உகந்தினிதருளி பாரிரும் பாலகனாகிய பரிசும். மெய்யெனும் காடான உடம்பை கொண்டு தான் விரும்பும் வண்ணம் வேறு வேறு உருவங்களை படைத்து அவ்வுயிர்களில் எல்லாம் தக்கதொரு மெய்ப்பொருளாய் எல்லாம் வல்ல ஒரே தலைவனாக நின்று அருளும் தன்மையுடையோனாய் இருப்பவன் நீயே. ஓங்கார பட்டணமாகிய ஓரியூரில் உள்ளத்தில் உனையே உயர்ந்த பொருளாய் நினைந்து வணங்கும் அடியார்க்கு தன் இனிய அருளை செய்து உலகை அனைத்தும் பார்க்க வைக்கும் பாலகனாய் அமர்ந்திருப்பன் நீயே. பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ் தருத்தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும்.
என் உள்ளம் என்னும் பழமையான ஊரில் தானே தலைவன் என்று கூடியிருந்தாய். தெய்வங்கள் யாவும் விளங்கும் தேவூர் எனும் தலத்துக்கு தென்பால் திகழும் கடல் சூழ்ந்த தீவினில் அழகுமிகு சோதியாய் கோலங்கொண்டு என்னை அரசனாய் நின்று ஆட்சி செய்து குருவாய் வந்த கொள்கை உடையவன். தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருததனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும். தேனீக்கள் ரீங்காரமிட்டு சுற்றும் பூஞ்சோலைகள் நிறைந்த திருவாரூரில் ஞானமே தான் என்று உபதேசம் செய்த நற்செயலும் திருவிடைமருதூர் என்னும் 10ஆம் வாசல் உள்ளே வெகு நுணுக்கமாய் இருந்து பரிசுத்தமான நின் திருவடி வைத்து அங்கு என்னை சேர்த்து அருளிய உன் கருணையும். ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணொடு ஆயின பரிசும். திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியொடு மகிழ்ந்த வண்ணமும். காஞ்சிபுரத்தில் தன் இயல்பே சிவசக்தியாய் சேர்ந்து இருப்பதே என்பதை காட்டி பெண்ணோடானாய் ஏக உருவாய் நின்றருளிய தன்மையும் திருவாஞ்சியத்தில் சிறப்புடன் இருந்து மனம் நிறைந்த கூந்தலையுடைய உமாதேவியோடு கூடி மகிழ்ந்த வண்ணம் அருள் செய்தமையும். சேவகனாகி தென்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும். கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும். உறுதிமிக்க போர் வீரனாய் வில்லினை கையில் ஏந்தி வந்தாய். நீ விரும்பிய பல பல வடிவங்களை எடுத்து வந்தும் உன் அருளாற்றலை காட்டி அருள் செய்தாய். கடம்பூர் தலத்தில் இடம் பெற்று இருந்தாய். ஈங்கோய் மலையில் உன் அழகான திருமேனியை காண வைத்து காட்சி கொடுத்தாய். ஐயாறதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும் திருப்பனையூரில் விருப்பண்ணாகியும் கழுமலமதனில் காட்சி கொடுத்தும். திருவையாற்றில் தானே ஆதி சைவ அந்தணனாகி தன்னையே அர்ச்சித்தமையும் திருத்துருத்தியில் பிச்சாண்டவராய் கூத்து நிகழ்த்தியும் திருப்பனையூரில் விரும்பி இருந்தும் சீர்காழி தலம் அதனில் அம்மை அப்பனாக காட்சி கொடுத்தும். கழுக்குன்று அதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழலுறு கரந்து. திருக்கழுக்குன்றம் அதனில் என்னை மறவாதிருந்து காட்சி கொடுத்தும் திருப்புறம்பயம் என்னும் தலத்தில் அறநூல்களை அருளி பல தர்மங்களை செய்தும் திருக்குற்றாலத்தில் சிவலிங்க திருமேனியாய் அமர்ந்தும் உன் முடிவே இல்லாத பெருமையுடைய சோதி வடிவத்தை மறைத்து சுந்தர வேடத்தொரு முதலுருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வவர் தன்மையும் தன்மையின் படுத்து தானேயாகிய தயாபரன் எம்மிறை. அழகுமிக்க வடிவுடைய குரு முதல்வன் உருவம் எடுத்து வந்து உனது மாயா சக்தியினால் எல்லா உலகையும் தோற்றுவித்து தன்னைப் போல மனிதர்களை படைத்து அவரவர் உயிருக்குள் புகுந்திருந்து அருள் செய்தாய். பல்வேறு வகைப்பட்ட மனிதர்களின் தன்மைகள் யாவும் உன்னிடத்திருந்தே வந்தவைகளாம். உன் அருள் சக்தியிலிருந்து இத்தனையும் தோற்றுவித்தாலும் தான் மட்டும் தனித்து விளங்கும் தற்பரமாகிய தயாபரன் எம் இறைவன். சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்திலிருந்து வந்த அழகமர் பாலையுள் சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வேட்பன். சந்திரனை வணங்கும் அரேபிய நாட்டிலும் வேதங்கள் கற்ற சாத்திரனாக வந்து அருளினை. வானத்திலிருந்து கீழ் இறங்கி வந்து பாலைவனம் நிறைந்த அழகிய மெக்கா நகரில் பரிசுத்தமான தன்மையோடு சிவலிங்க மேனி கொண்டு இருந்தபடி காட்டி அருள் செய்தாய். மகேந்திர மாமலையின் உச்சியில் விளங்கும் பஞ்சாட்சர மந்திரத்தின் தலைவன். அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எம் தமையாண்ட பரிசது பகரின் ஆற்றல் அது உடை அழகம திருவுரு நேற்றே கோடி நிமிந்து காட்டியும். எல்லையில்லாத பெருமை கொண்ட அருட்சக்தியை உடைய சோதி ஒளியான அண்ணல் நீ என்னை ஆட்கொண்டு ஆளும் உன் தன்மைகளை சொல்வதென்றால் ஆற்றல்கள் அனைத்தும் உள்ள அது எனும் மெய்ப்பொருள் உண்மையை உணர வேண்டும். அது அழகே உருவாய் அமர்ந்திருக்கும் திருவுரு. திருநீர் அணிந்த சிவபெருமான் நீராகி அதன் முடிவில் சோதி ஒளியாக நிமிர்ந்து நிற்பதை காட்டிக் கொடுத்தான். ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம்மே ஆறாக அருளியும் மாதில் கூருடை மா பெரும் கருணையின் நாத பெரும்பறை நவின்று கரங்கவும். உயிர்களோடு கூடி ஊனமாக இருப்பது ஆணவ மலமே. அந்த ஆணவத்தை வேருடன் அறுத்து ஆனந்தத்தை ஆறாக பெருகச் செய்து அருளினான். மாதொரு பாகனாய் விளங்கும் தாயினும் மேலான பெருங்கருணையாளன் ஒளியில் ஒளியை எழுப்பச் செய்து நாதம் எனும் வாசியை பெரும்பறை ஒளியாய் விரும்பி ஒலிக்கச் செய்தான். அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும் மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூயமேனி சுடர்விடு சோதி. என் பிறவியில் காம கோபம் எனும் விகாரங்கள் சேராமல் என்னை பரிசுத்தனாக்கி ஆண்டு கொண்டு அருள்பவன். தன் கையில் திரிசூலம் தாங்கி பக்குவப்படுத்தி நான் தன்னருள் புரிபவன்.
பிறவி எனும் பிணிக்கு மூலமாக நிற்கும் ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களையும் அறுத்து அஞ்ஞான இருளை அகற்றும் தூய ஒளி வீசும் சோதியே எம்பெருமான். காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழிற்பெற அணிந்து அரியொடு பிரமக்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும். அடியார்கள் அன்புக்கு நீ ஒருவனே உரியவனாகி அவர்கள் சூட்டும் செங்கழு நீர் மாலையை இசைவுடன் ஏற்றி கழுத்தில் எழில்பெற அணிந்திருக்கும் இறைவன் விஷ்ணுவும் பிரம்மனும் விண்ணிலும் மண்ணிலும் சென்றும் அளந்து அறிய முடியாதவன். எப்போதும் வாசி எனும் குதிரையில் ஏறி நாதாந்தமாய் ஒலிக்கும் நாதன். மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியரை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோச மங்கை ஊராகவும். உத்தர கோச மங்கை ஊராகவும். மீண்டும் இப்பூமியில் பிறவி எடுத்து வாரா வண்ணம் நல்வழி காட்டி பிறவா வரம் கொடுத்து அருள் புரிபவன். தென்பாண்டி நாட்டையே உன் பழைய உறைவிடமாய் கொண்டுள்ளாய். பக்தி செய்யும் அடியாரை பராபர பொருளுடன் சேர்த்து வைத்து முத்தியை கொடுத்து அவர் பிறவி உய்வடையச் செய்கின்றாய். உத்தர கோச மங்கை எனும் தலத்தை உனது ஊராக கொண்டு விளங்குகின்றாய். ஆதிமூர்த்திகட்கருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என ஐந்தொழில் ஆற்றும் ஆதி மூர்த்திகளான பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன், மகேசன், சதாசிவன் என ஐவருக்கும் தொழிலாற்றிட அருள் புரிந்து அருள்பவன் தேவாதி தேவனாகிய மகாதேவன் என்ற திருப்பெயரை கொண்டு விளங்குபவன் ஈசன். அறியாமை இருளை அகற்றி ஞான ஒளிக்காட்டி அருளிய ஆனந்தத்தை அளித்து பேரின்ப வீட்டை அடையச் செய்த திருவருளையே தனக்குரிய கைலாய மலையாக கொண்டு விளங்கி அருள் புரிகின்றான். எப்பெரும் தன்மையும் எவ்வெவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமளி தில்லையுள் கோலமாத்தரு பொதுவினில் வருகன. இவ்வுலகில் உள்ளோர் யார் யார் எப்பெரும் பெருமைகளை பெறுகிறார்களோ, எத்தகைய தன்மைகளை அடைய பெற்றார்களோ, எவ்வகை வல்லமையுடன் திகழ்கின்றார்களோ அவை யாவுமே உன்னிடத்தில் இருந்தே வந்தவைகளாகும். அவரவர் தகுதிக்கும் தன்மைக்கும் தக்கபடி அவைவைகளை கொடுத்து அதனால் அவர்களை தன் அடியாராக்கி ஆண்டு கொண்டு அருள்பவன் ஈசன். நாயினும் கீழான அடியேனை நலமிக்க தில்லையுள் விளங்கும் பொதுவாக நின்ற பொன்னம்பலம் என்ற அழகு நிறைந்த பொற்சபைக்கு வருக என கட்டளையிட்டு ஏல என்னை ஈங்கொழிந்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும்.
என் குருவாக வந்த இறைவன் என்னை மட்டும் இங்கேயே இருக்கச் சொல்லிவிட்டு அவனுடன் அன்று கூட வந்த அருள் பெற்ற அடியார்களுடன் ஒன்றாக கூடி அருள் ஜோதி ஒளியினில் ஒன்றிக் கலந்து மறைந்தார். இறைவா, உன்னை அடைய மனத்தில் நினையாதவர்கள் தீயினால் எரிந்து அழிந்து பட்டு போகின்றனர். மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதல மதனில் புரண்டு வீழ்ந்தலறியும் கால் விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்றழுது அரற்றி. உன் அருளை நாடாதவர்கள் உலக ஆசை எனும் மயக்கத்தில் மயங்கி அறிவை இழக்கின்றனர். இப்பூமியில் மீண்டும் மீண்டும் பிறந்தும் உலக ஆசைகளில் புரண்டும் பின் வீழ்ந்து சாகும் வரை படாத பாடுபட்டு தவிக்கின்றனர். இப்பிறவி பெருங்கடல் எனும் துன்பத்திலிருந்து கால் விரைந்து ஓடியும் கடல் கடந்தும் தேடி தேடி அலைந்து நாதா நாதா என்னை கரையேற்றி துன்பங்களை நீக்கு என்று அரற்றி அழுகின்றனர். பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரமநாடக என்று இதஞ்சலி பெய்த நின்றேங்கினரேங்கவும் எழில் பெரும் இமயத்தியல்புடையம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில். முன் ஜென்மத்தில் உன் திருவடி பேற்றை அடையாதவர்கள் அத்திருவடி பேற்றை அடைய வேண்டி பதஞ்சலி முனிவருக்காக ஆனந்த நடனம் ஆடிய நடராச பெருமானே என்று மனம் சலியாமல் அவன் ஐந்தெழுத்தை ஓதியபடியே நின்று ஏங்கினர். இவ்வாறு மெய்யடியார்கள் அவன் அருள் வேண்டி ஏங்கவும் அழகு நிறைந்த இமயத்தின் இயல்புகள் அனைத்தும் அமைந்த அப்பொன்னம்பலமாம் அழகிய நகராகிய சிதம்பரத்தில் நின்று பொதுவினில் நீ நடனம் புரிகின்றாய். கனிதரு செவ்வாய் உமையொரு காளிக்கு அருளிய திருமுக தலகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே. பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே. கோவைப்பழம் போன்ற சிவந்த வாயுடைய உமை அம்பிகைக்கும் பயங்கர கோபச் சொரூபிணியாகிய காளிகா தேவிக்கும் இரண்டு விதமாக சாந்தத்தையும் கோபத்தையும் அருளியவன் நீ. உனது அழகுமிக்க திருமுகத்தில் எப்போதும் இளம் பொலிவுடன் புன்னகையுடன் இருந்து அருள் புரிகின்றாய். இறைவா, உன் இருப்பிடம் அறிந்து சேர்ந்த அடியவரோடு கூடி நாத ஒளியுடன் சோதி ஒளியாகி மிக பொலிவுடன் புலியூர் என்னும் சிதம்பரத்தில் அமர்ந்து அருள் வழங்கிய வண்ணம் இனிதிருக்கின்றான் எம் மெய்ப்பொருளான ஈசன். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றால் நம்முயிர் துணையே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.